நானே ஒரு காலத்துல ஏசப்பாவை கிண்டல் பண்ணோமா நான் ஒரு காலத்துல முழங்கால் போட்டு இப்படி இப்படி சாமியை கும்பிட்டாதான் ஏக்க முடியுமா ஏன் இப்படி கும்பிட்டா ஏத்துக்கிட மாட்டாங்களா அப்படின்னு சொன்ன வரோம் முதல்ல எனக்கு ஏசப்பாவே பிடிக்காதுமா நான் அவரை வெறுத்தேன் அவர் ஏசப்பா என்ன நேசிச்சாரு அவர் செஞ்ச அற்புதம் ஒன்னு ரெண்டு இல்லை ஏசப்பா செஞ்ச அற்புதத்தெல்லாம் நான் சொன்னா ஒரு பெரிய படமே எடுக்கலாம் தகவரையும் நேசிக்க கூடிய அன்பு ஏசப்பா அன்பு நான் உயிரோட இருக்கதே அவரோட கிருபமா அவரு கிருபம் இல்லைன்னா நான் செத்து ஆறு வருஷம் ஆயிருக்கும் கை தட்டி ரோட்ல விழுந்தேன் விழுந்த உடனே எனக்கு தன் அறிவு கிடையாது விழுந்து மயக்கம் போட்டு கிடந்தேன் ஒரு பிரஷர் வந்து அதுல ஏசப்பா தோட்டரும் அப்படின்னு என்னை தூக்குச்சு அந்த வார்த்தை மட்டும் என் காற்றுல விழுந்தது கண் முடிச்சு பார்க்க முடியலை தூக்கி என்ன ஒரு சேர் வாங்கி ஏத்த கடையில கொண்டு என்ன உட்கார வச்சு தண்ணி வாங்கி முகத்துல தொடிச்சு குடிக்க குடித்த பிறகு பிறகுதான் எனக்கு கொஞ்சம் முடிச்சு பார்த்தேன் ஆஹா இவங்க தான் நீ எசப்பா தோத்தரம்னு சொல்லி தூக்குனாங்களா அப்படின்னு ஏறிட்டு பார்த்தேன் அவங்க கேட்டாங்க என்ன உங்களுக்கு எந்த தெருமானு கேட்டாங்க மூணாவது தெருவு தாளம்பத்துணகருன்னு சொன்னேன் கடைக்காரியமாட்டேன் இந்த அம்மாவுக்கு நல்லா தெளிஞ்ச பிறகு வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க கொஞ்ச தான் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து இருந்திருக்கேன் நான் விழுந்த மாதிரியே இல்லை எசப்பா தொத்தவன் நான் விட்டர் சார் வீட்டுக்கு ஜபம் பண்ண போனமேனு எனக்கு கவலை ரொம்ப கவலை அதை நினைச்சுக்கிட்டு இருந்தேன் நான் விழுந்த மாதிரியே எல்லாம் நல்லா இருந்தது எல்லாம் சில வெச்சு எல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே தூக்கி விட்டர் வீட்டுக்கு ஜபம் பண்ண போனேன் அன்னைக்கு காரிய மேலே ஏறி இருந்தா ஆறு வருஷம் ஆயிருக்கும் போதே எசப்பா தோத்துறோம்னா அந்த ஐயா என்னை தூக்குனாங்க இல்லை விழுந்து கிட்டதானே அந்த ஆள் வந்து என்னை ஏசப்பா தோற்றுறோம் அப்படின்ட்டு சொல்லி தூக்குச்சு பிரசர் ஏறினா நாலு விளக்கணு தான் தவறு என் நேரையே ஏறி இருக்கும் அவங்க நிப்பாட்டி என்னை தூக்கி தண்ணி துடிச்சு தண்ணி கொடுத்து என்னை அனுப்புனாங்க அதில் இருந்து எனக்கு ஏசப்பா மனசுக்குள்ள பதிவாயிட்டுது ஏசப்பா தோத்துறோம்னு சொல்லி தூக்கிச்சேன் அந்த எண்ணம் எனக்கு இன்னும் விடத எனக்கு ஏசப்பா